அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கும் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் மூணு யூஸ்ஃபுல்லான ஐடியாவுக்கு நீங்கள் அதை வந்து செஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்றத கேட்குறீங்களா? இது வந்து ஒரு ஸ்டாண்டு தாங்க, ஆனால் மூணு விதமாக நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படின்னா பென் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம வீட்டில் வந்து சீப்பு, நம்ம வந்து என்னென்ன போட்டிருப்போம், சீப்பு வச்சுருப்போம், அப்புறம் வந்து சிக்கு, நம்ம சிக்கு எடுக்கிறதெல்லாம் வச்சுருப்போம், அதெல்லாம் வந்து ஒரு இதில் போட்டுக்கலாம். இன்னும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்சில் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று ஃப்ளவர் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணி.
எங்கள் வீட்டில் ஃபேனு ரிப்பேர் ஆயிடுச்சுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது சொல்கிறேன். எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுக்காண்டி சொல்ல வரேன். ஃபேன் ரிப்பேர் ஆயிடுச்சா, உடனே நாங்கள் ஃபேன் கடையில் போய் ரிப்பேருக்கு ஃபேனை கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதை வந்து காசு கூட கேட்டாங்க. சரி, அந்த கூட போட்டு ரிப்பேர் பார்த்து நம்ம ஃபேன் எடுக்கிறதுக்கு புது ஃபேனே வாங்கிடலான்ட்டு புது ஃபேன் வாங்கிட்டோங்க. புது ஃபேன் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா, சரி அதில் வந்து என்னன்னா, அந்த உள்ள அந்த கப்பு அந்த மண்டையெல்லாம் வைக்கிறதுக்கு அந்த டப்பாலாம் கொடுத்துருப்பாங்கள்ல, இதில் வந்து பேப்பரில் வந்து உட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து சும்மா தூக்கி கீழே போட்டுருவோம் அப்படின்ட்டு என் பையன் வந்து அதை எடுத்து கீழே தூக்கி போட போனான். நான் சொன்னேன், தம்பி அதை கொடு, அதை ஏதாவது யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸாக மாற்றி காட்டுறேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அதை வந்து ஒரு பென் ஸ்டாண்டாவோ ஃப்ளவர் ஸ்டாண்டாவோ இல்லை நம்ம சீப்பு வைக்கிற ஸ்டாண்டாவோ மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணேங்க. ஐடியா பண்ணி செஞ்சேன். சூப்பராக வேற லெவலில் இருந்துச்சுங்க அந்த ஐடியா. நானே எதிர்பார்க்கவே இல்லைங்க. நானாக ஓனாக பண்ணது, வேற எதையுமே பார்த்து பண்ணலை, என்னோட ஓன் ஐடியாவில் பண்ணினது. செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை செஞ்சேங்க. அதுதான் இப்போ உங்ககிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த இதோட கப் எடுத்துக்கோ, அந்த இதை எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இந்த டிசைன் பண்ணுறதுக்காண்டி இந்த பேப்பர் ரோல் மாதிரி இருக்கும், ஸ்டிக்கர் ரோல் மாதிரி. அதை நம்ம பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பைண்டிங் பண்ணுறப்பெல்லாம் அந்த சைடில் ஃபோட்டோ ஃப்ரேமுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். அந்த இதோட இதுதாங்க எடுத்து சுற்றிக்கிட்டு இருக்கேன். அதை வந்து ஒவ்வொரு கலரு நம்ம நிறையா வெரைட்டியான கலர்லாம் இருக்குது கடையில், நீங்கள் வேணால் கேட்டு வாங்கிக்கோங்க. அதை வந்து உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி சூஸ் பண்ணி ஒரு மேலே ஒரு டார்க் கலர், ஒரு கீழே ஒரு லைட் கலர், அந்த மாதிரி மாற்றி மாற்றி சுற்றிக்கிட்டு ஃபுல்லாக முடிச்சிடணும். முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் வேஸ்ட்டான லேஸ் எல்லாம் வச்சுருப்போம். நம்ம ஜாக்கெட்டுக்கெலாம் தைச்சிட்டு வேஸ்ட்டான லேஸ் இருக்கும் நம்ம வீட்டில், அதெல்லாம் டக்குன்னு நீங்கள் தூக்கி போட்டுருவீங்க. அதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா எப்பவுமே சேர்த்து வைப்பேன். அந்த சேர்த்து வச்சதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை செஞ்சு முடிச்சுட்டேன். ஒட்டி முடிச்சுட்டேன். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த லேஸை வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் ஜாயின் போட்டு சுற்றிட்டேன். சுற்றினதுக்கப்புறம் ஸ்டோன் ஒர்க்கை வச்சு அதையும் டெக்கரேட் பண்ணிட்டேன். டெக்கரேட் பண்ணிட்டு அந்த ஒட்டுன பிசுறு இருக்கிற இடத்துல என்ன பண்ணினேன் அப்படின்னா, அந்த பிசுறை மறைக்கிறதுக்கு ஒரு ஸ்டோனை எடுத்து ஒட்டிட்டேன். அப்போ அந்த இடம் வந்து அந்த பிசுறு தெரியாமல் நீட்டாக அழகாக அமைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த க்ளூ வந்து சிக்ஸ் தௌசண்ட் போட்டிருக்காங்க. இது சரியாக அதோட பேர் தெரியலை. நான் அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான இடத்துல பிளாங்காக இருக்கிற இடத்துல வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஸ்டோனோ இல்லை லேஸோ இல்லை வந்து இந்த ஜமிக்கி மாதிரியே பெரிய ஜமிக்கியெல்லாம் இருக்கும், அதையும் வச்சு ஒட்டிட்டீங்கன்னா கீழே வந்து அந்த பேஸுக்கு வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட கிளிட்டர் ஷீட் இருக்கும். அந்த கிளிட்டர் ஷீட்டை அதே அளவுக்கு ரவுண்டாக வெட்டி அதை அடியில் வச்சு ஒட்டிடணும். ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணணும், எப்படி பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதோட உள்ளே வந்து ஃப்ளவரு இல்லை வந்து நான் சொன்ன மாதிரி வளையல் வளையல் கூட வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. அழகாக ரவுண்டாக அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ளே வந்து வளையலை வந்து ரவுண்டாக அப்படியே அழகாக அடிக்கி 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 அடுக்கி வச்சுக்கிட்டா வளையலும் உடையாது, வளையலும் சேஃப்டியாக இருக்கும். அந்த மாதிரியே நீங்கள் பண்ணிக்கலாம். இதில் வந்து மல்டி பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். செல் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நான் செஞ்சு காட்டியிருப்பேன் பாருங்கள், என்னென்ன வச்சு காட்டியிருக்கேன்னு பாருங்கள்.
நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வேலையை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம பாதியிலே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேலையோட முடிவு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஃபினிஷிங் டச் இல்லாத மாதிரியே இருக்கும். அதனால் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி நீங்கள் வந்து அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு நம்மளுக்கு ஓடலை அப்படின்றதுனால எல்லா நாளுமே ஓடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம செல்கிற பாதை வந்து கரெக்டான பாதையாக இருக்கா இல்லை தப்பான பாதையாக இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாது. போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம முட்டி மோதுனாதான் அந்த இடத்துல நம்ம என்ன செய்ய முடியும், அந்த தப்புலேருந்து எப்படி நம்ம வெளியே வர முடியும் அப்படின்றத நம்ம செய்ய முடியும். முட்டி மோதாமையே இந்த பாதை நம்ம கரெக்டான பாதை தான், நம்ம கரெக்டாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு வேலையும் நம்ம செய்ய முடியாது. அதனால் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் ஒரு சமையலே செய்கிறீங்கனாலும் சரி, அது தப்பாயிருமோ, அது கரெக்டாக வருமோ வராதோ அப்படி சந்தேகத்தோடு நீங்கள் செய்யாமல் உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கையை வச்சு அந்த ப செயலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸை மட்டும்தான் நீங்கள் சந்திக்க முடியும். அதே மாதிரி ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படின்னா தூக்கத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கணுங்க. ஏன்னா தூக்கு தூங்கிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த வேலையை வந்து நம்ம நம்மளால செய்யவே முடியாது. தூக்கன்றது வேணும். எட்டு மணி நேரம் தூங்குற நேரத்தில் ஒரு ஆறு மணி நேரம் தூங்கலாம். ரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் வந்து மிச்சப்படுத்தலாம். மிச்சப்படுத்தி அந்த டயத்தில் வந்து உங்களால் என்ன செய்ய முடியும் அந்த இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதில் என்னென்ன பண்ணலாம் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்றதையும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்ம பெண்களுக்கு வந்து தைரியமும் அதிகம், தன்னம்பிக்கையும் அதிகங்க. அதனால தான் சொல்கிறேன், பெண்களால் முடியாது எதுவுமே கிடையாது. பெண்கள் வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வேலைக்கும் போய்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே துணிச்சல்ன்றது ஒன்று தாங்க. ஆனால் என்ன செய்கிற விதங்கள் வேற வேறையாக இருக்கும். ஆனால் வந்து எல்லா பெண்களுக்குமே வைராக்கியமும் அதிகங்க. இதை செய்யணும் அப்படின்னா அதை கண்டிப்பாக அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க. அதனால் எல்லா பெண்களுக்கும் நான் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, சும்மாவே இருக்காதீங்க. ஏதாவது ஒரு டயத்தை வந்து உங்களுக்கான டயமா மாத்திக்கோங்க. எப்பயுமே உன்னைய மட்டுமே நம்பு அப்படின்னு உனக்கு உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கோங்க. ஏன்னா எப்பயுமே நம்ம தாங்க நம்மளை ஏமாத்த மாட்டோம். ஏன்னா எல்லாரும் நம்மளை வந்து ஏமாத்துறதுக்கு ஈஸியான வழிகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எப்படி உங்களை காலவாரி விடலாம், எப்படி உங்க கவுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்மளை யோசிப்பாங்க. அதனால யாரையும் நீ நம்பாதீங்க. அப்படியே நம்பிக்கை வச்சாலும் ஓரளவு நம்பிக்கை வைங்க. எல்லா நம்பிக்கையும் அவங்க மேல வச்சிடாதீங்க. முழு நம்பிக்கையும் உங்க மேல வச்சு நீங்க ஒரு காரியத்துல செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த காரியம் சக்சஸ்ல தான் முடியும். அதனால கண்டிப்பா எல்லா பெண்களும் எல்லா ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டே இருங்க, கைவிட்டுறாதீங்க. எந்த தொழிலுமே இன்னைக்கு ஓடலை அப்படின்னா அது என்னைக்குமே ஓடாம இருக்காது. ஒரு நாள் வந்து உங்க முயற்சி வந்து வீண் போகாது. அதனால எந்த பொருளா இருந்தாலும் செஞ்சுக்கிட்டே வச்சுக்கிட்டே இருங்க. அதை வந்து ஒரு கடையில கடைசியா ஒரு பொருளை எல்லாமே செஞ்சுட்டீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ஸ்டால் மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல போடுங்க. அதை வந்து பல பேர் பார்ப்பாங்க. பார்த்துட்டு பொருள் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வீட்டு பக்கமா இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்க அக்கம் பக்கத்துல இருக்க ஃப்ரெண்ட்ஸு, இல்லைன்னா நிறைய நிறைய ஸ்டால்ஸ்லாம் போடுவாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்க செஞ்சு வச்சதை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா நல்லபடியா விற்பனை ஆகுங்க. நம்ம முன்னேற்றத்திற்கு பெரிய பயம் அப்படின்றது நம்ம மனசு தாங்க காரணம். நம்ம மனசு வைக்காம எந்த தொழிலையும் நம்ம செய்ய முடியாது. பயத்தை மொத தூக்கி வெளியில போடுங்க. அந்த பயம் இருந்தா நம்மளை அடுத்த கட்டத்துக்கு போகவே விடாது. அதனால பயத்தை தூக்கி தள்ளி போட்டுட்டு நீங்க உங்களுடைய பாதையில சரியான முறையில நீங்க சென்றீங்கன்னா நிச்ச வெற்றி நிச்சயங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து பொய் பேசக்கூடாது, அதே மாதிரி யாரையும் நம்ம சபிக்கக்கூடாது, திருடக்கூடாது. இது மூணுமே இல்லை அப்படின்னா வாழ்க்கையில வந்து நம்மளால மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். ஏன்னா எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்றத நான் எல்லா இடத்துலையும் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம எண்ணம் எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையே அமையுங்க. நம்ம எண்ணம் போல் வாழ்ந்தோம்னா வாழ்க்கையும் சூப்பரா சிறப்பான ஒரு வாழ்க்கையா நம்மளுக்கு அமையுங்க. நம்ம மனசுல பயம் ஏற்படும் போதே என்ன பண்ணணும் அப்படின்னா அதை முதல் கட்டமாவே அதை தூக்கி வெளியே எறிஞ்சிடணுங்க. நம்ம பயந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா துணிஞ்சு நிற்க முடியாது. முத துணிச்சலோட நம்ம நிற்கணும். துணிச்சலோட இருந்தாதான் நம்மளால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதனால எல்லாரும் பெண்களும் தோழிகளும் சப்ஸ்கிரைபர்ஸ் தோழிகள் அனைவருக்கும் நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, துணிச்சலோடு எழுந்து நின்று செயல்படுங்க. அப்பனா தான் நம்ம வாழ்க்கையில எந்த கட்டத்துக்கும் நம்மளால போகவும் முடியும். எதையும் கண்டு நம்ம அச்சப்பட வேண்டியது இருக்காது. அதனால வந்து நம்ம என்னைக்குமே அச்சப்படாம ஒரு தொழிலை செஞ்சாலும் சரி, இல்லை ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, எல்லாமே வந்து பயப்படாம செஞ்சீங்க அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஒண்ணு தெரியல அப்படின்னா அதை வந்து நீங்க சொல்லி கொடுங்க. அப்பதான் வந்து அவங்களும் கத்துக்கிருவாங்க. நீங்களும் நிறைய விஷயத்த கத்துக்க முடியும். நம்மளுக்குள்ளேயே வந்து எந்த தொழிலையும் வச்சுக்க கூடாதுங்க. அடுத்தவங்களுக்கும் சொல்லி கொடுத்தாதான் அவங்களும் முன்னேறதுக்கான வழியை நம்ம வகுக்க முடியும். அதனால நம்மளும் அடுத்தடுத்த படிக்கு நம்மளும் செல்ல முடியும். ஏன்னா அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறப்ப தான் நம்ம ஆழ் மனசுல அது நல்லா பதிஞ்சு நம்மளுக்கும் ஒரு தொழிலை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு நல்ல மன துணிச்சலும் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. அந்த ஹெல்ப்பு தான் உங்களை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டுகிட்டு போகும். அதனால தயவு செஞ்சு யார் எது கேட்டாலும், அது போக இன்னொன்னு இருக்குங்க, நம்மளுக்கு வச்சுக்கிட்டு தாங்க ஹெல்ப்பும் பண்ணணும். அதுக்கு அதுக்கு ஒரு பெயரே இருக்குது. தனக்கு போக தான் தானமும் தர்மமும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தனக்குன்னு கொஞ்சத்தை எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சத்தை வந்து நம்ம அடுத்தவங்களுக்கு செலவு பண்ணலாம். செலவா இருந்தாலும் சரி, சொல்லி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நம்மளோட கையில தாங்க இருக்குது. தானமும் செய்யணும், அதே நேரத்துல அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா பார்த்து அதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். நன்றி, வணக்கம்.